Hello guys, welcome back to our channel B R Walks and Talks. நம்ம சேனல் வந்து எஜுகேஷன் அப்டேட் இன்ஃபர்மேஷன் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு அருமையான விஷயம் பார்க்க போகிறோம். So tenth eleventh public exam வந்து தமிழ்நாட்டில் எழுதின ஸ்டூடெண்ட்ஸுக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் பப்ளிக் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸுக்கான ரிசல்ட் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் ஒரே நாளில் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் மூலமாக கொடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகியிருக்காங்க, தேர்ச்சி பெறவில்லை. அதே நேரத்தில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆப்சண்ட்டாக ஆகியிருக்காங்க. ஸோ ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுக்காகவும், அதே நேரத்தில் வந்து எக்ஸாம் எழுதி ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்காகவும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து துணை தேர்வு எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. என்னைக்கு டேட்டு, இந்த எக்ஸாம் டேட்டு வந்து எக்ஸாம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டென்த் அண்ட் லெவன்த் ரெண்டுலேயுமே வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்னொரு சான்ஸ் கொடுக்க போகிறாங்க. அதுதான் துணை தேர்வு, அதாவது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம். ஸோ அது வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஜூலை நாலாம் தேதியிலிருந்து டென்த் அண்ட் லெவன்த்தில் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸுக்கான சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு மினிஸ்டர் அறிவிச்சிட்டாரு. அதுக்குண்டான டைம் டேபிள் நாளைக்கு, அதாவது இந்த மாதம், அதாவது மே பதினேழாம் தேதி, இன்னைக்கு பதினாறு, நாளைக்கு மே பதினேழாம் தேதி அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கான, அதாவது டென்த் அண்ட் லெவன்த்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கான டைம் டேபிளும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அது வந்த உடனே நம்ம சேனல் வந்து அது வீடியோவாக வரும். ஸோ அதனால எக்ஸாம் எழுத முடியாமல் போன ஸ்டூடெண்ட்ஸாக, அதாவது ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் எழுதி ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் அவங்க வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இயரும் வருஷமும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. உடனே டென்த்தில் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸும் ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸும் நீங்கள் சப்ளிமெண்ட்ரி துணைத் தேர்வில் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமில் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உடனே நீங்கள் லெவன்த்து போயிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதே நேரத்தில் லெவன்த்தில் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸும் ஆப்சண்டான ஸ்டூடெண்ட்ஸும் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உடனே டுவெல்த்தில் ப்ரொமோட் ஆயிடலாம், அதுவும் பிரச்சனையே கிடையாது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக இந்த மாணவர்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த டைம் டேபிள் வந்த உடனே நம்ம சேனல் வந்து வீடியோவாக வரும். அதுக்கும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். வந்த உடனே நான் சேனலில் அந்த வீடியோ கொடுக்குறேன்.